Hi friends, Tamil Android tips பக்கத்துலேருந்து நான் உங்கள் நண்பன். இந்த ஒரு வீடியோவில் என்ன நம்ம ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி நம்ம வந்து 2000 நிமிஷம் வரைக்கும் இப்போ ஃப்ரீயாக கால் பேசுகிறது அப்படிங்கிறப்பட்ட ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். 2000 நிமிஷம் மட்டும் கிடையாது, அன்லிமிட்டடாக லைஃப் டைம் ஃபுல்லாக எப்படி நம்ம வந்து ஃப்ரீயாக பேசிக்கிறது அப்படியாப்பட்ட எல்லா ஒரு விஷயத்தையும் இந்த ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். அது இந்த ஒரே அப்ளிகேஷன் மூலியமாக. இந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு வீடியோவும் பார்க்க தேவையில்லை, எந்த ஒரு அப்ளிகேஷனும் கேமு அப்ளிகேஷன் எதுவுமே டவுன்லோட் பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக ஃப்ரீயாக வந்து பேசிகிட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஏர்டெல் சிம் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். நீங்கள் வந்து வோடாஃபோனுக்கு நீங்கள் வந்து அன்லிமிட்டடாக ஃப்ரீயாக பேசிகிட்டு இருக்கலாம். அதேமாதிரி வோடாஃபோன் டு ஏர்டெலும் வந்து அன்லிமிட்டடாக ஃப்ரீயாக பேசிக்கிட்டே இருக்கலாம். அதேமாதிரி இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவில் இருக்கலாம். சவுதி அரேபியாவிலேருந்து நீங்கள் வந்து இந்தியாவுக்கும் வந்து அன்லிமிட்டடாக ஃப்ரீயாக பேசிக்கலாம். அதேமாதிரி லோக்கல்லையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக ஃப்ரீயாக பேசிக்கலாம். அதே மாதிரி தான் துபாய்க்கும் சரி, கத்தாருக்கும் சரி, மலேசியாவுக்கும் சரி, உலகம் முழுக்க எந்த ஒரு கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஸ்ரீலங்கா நண்பர்களுக்கும் அவங்களுக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் வந்து லோக்கல்லையும் சரி இன்டர்நேஷ்னலும் சரி நீங்கள் வந்து ஃப்ரீயாக பேசிகிட்டே இருக்கலாம். அதாவது பாருங்கள், நீங்கள் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் யூஸ் பண்ணணும். நீங்கள் யாருக்கிட்ட பேசுகிறீங்களோ அவங்கக்கிட்ட இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்க தேவையில்லை. சாதாரண 1100 இந்த மாதிரிப்பட்ட மொபைலாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே பேசிக்கலாம். புரியுதுங்களா? நாங்கள் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், நான் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை டச் பண்ணீங்க அப்படின்னா நம்ம பிளாக்கு கொண்டு போய் உள்ளார போய்விடும். அதில் பார்த்தீங்கன்னா download link 1 or download link 2 அப்படின்ட்டு இருக்கும். அதில் நீங்கள் வந்து அதில் நீங்கள் எந்த லிங்க் வேணால் டச் பண்ணீங்க அப்படின்னா 5 4 3 2 1 அப்படின்னு 5 செகண்ட்ஸ் ஆடு ஓடும். அதை நீங்கள் ஸ்கிப் ஆடு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் தான். அந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணிடுங்க. டவுன்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை லாகின் பண்ண சொல்லும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கூகுள் ப்ளஸ்ஸை வந்து லாகின் பண்ண சொல்லும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வரும். அந்த கோட் நம்பர் மட்டும் கரெக்டாக ஒரு 4 நம்பர் தான் வருங்க, ரொம்பலாம் கிடையாது. அந்த நம்பரை நீங்கள் அழகாக என்டர் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிடும். இவ்வளோ தான். அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணிங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும். இதில் நீங்கள் வந்து எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்ல. இங்கே வந்து பாருங்கள், இந்த கால் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இதை மட்டும் ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு கிளிக் பண்ணிவிடுங்க. இதுவும் இங்கே பாருங்கள், சைடில் பாருங்கள், இந்த ரெட் கலர் போட்ட முட்டை போட்ட சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஃபோன் சிம்பிள். இதை நீங்கள் வந்து ஓகே கொடுத்துருங்க. இதை ஓகே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ண சொல்லும். எந்த கண்ட்ரியை வேணால் சூஸ் பண்ணுங்க. இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு வந்து சவுதி அரேபியாவில் வந்து லோக்கலில் பேசிக்கலாம் அப்படின்னா நீங்கள் சவுதி அரேபியாவே சூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா டு இந்தியா பேசிக்கணுமா, இல்லை இந்தியாவில் வந்து லோக்கல்லே நீங்கள் பேசிக்கணும் அப்படின்னா நீங்கள் அவங்கவுங்க கண்ட்ரியை வந்து, அதாவது நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்களோ அந்த அவங்க எந்த கண்ட்ரியில் இருக்காங்களோ அந்த கண்ட்ரியை வந்து சூஸ் பண்ணீங்க. இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ நான் இந்தியா கொடுத்துட்டேன். இந்தியாவுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இதோ பாருங்கள், இப்போ நான் வந்து ஃப்ரீயாக வந்து இப்போ நான் கால் பேசணும் அப்படின்னு நினச்சேன்னா இந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த கேல் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை நான் வந்து ஓகே கொடுத்துட்டேன்னா போதும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் தான். எங்கே பேசினாலும் சரி, எந்த கண்ட்ரிக்கு பேசினாலும் சரி, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்க முடியும். நீங்கள் வந்து எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரிக்கு வேணால் அன்லிமிட்டட். உங்கள்கிட்ட இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்களோ அவங்கக்கிட்ட இன்டர்நெட் கனெக்ஷன் தேவையில்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருச்சா அப்படின்னா கட்டாயம் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா நண்பர்களுக்காகவும் பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கவங்களுக்கும் சரி, இந்தியாவில் லோக்கலில் பேசி அதிகமாக 50 100 அப்படின்னு செலவு பண்ணுறவங்களுக்கும் சரி, இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பொருந்தும். கட்டாயம் ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படாமல் இருக்கலாம், மற்ற நண்பர்களுக்கு கட்டாயம் தேவைப்படும். எவ்வளவோ விஷயத்தை ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம் ஃபேஸ்புக்கில். இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவல் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay okay, bye.